விடைக்கேற்ற வினா அமைப்பது கடினமா? கடினமே கிடையாது, மிக மிக எளிமை. ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வினாச்சொல்லும் எங்கே வரும், எந்த இடத்துல வரும், எப்படி வரும், எதனால் வரும் அப்படிங்கிறத கான்செப்டை ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து நான் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி தான் வந்து நீங்கள் வந்து தேர்வு வரையில் அதை ரிஜெக்ட் பண்ணி எப்படி வந்து ஆன்சரை கொண்டு வரணுங்கிறத ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினாச்சொற்கள் இதுதான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் வந்து தமிழ் இலக்கணம் வந்து கடினமான டாபிக்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம நடத்தி போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். தமிழ் இலக்கணங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு கமெண்டில் வினாச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கவங்க யாருங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது பிகினிங்லேயும் வந்து என்ன டாபிக் பார்த்தோமோ அதை கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ எண்டில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பேன், அதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ வந்து அந்த tnpsc ஆஸ்பிரண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எந்த உதவிகளையும் வந்து நம்ம பண்ண முடியும். அதனால தான் வந்து கண்டினியூவாக நம்மளை வந்து எல்லா வீடியோஸையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து நம்பி ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அந்த முறையில் வந்து நான் ஒரு இரண்டு நபர்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நான் வந்து யாருன்னு சொல்ல விரும்பலை. அது மாதிரி நீங்களும் வந்து அந்த கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சில உதவிகளை செய்ய முடியும். முதல்ல வந்து எங்கு அல்லது எங்கே, இந்த வினாச்சொற்கள் வந்து எங்கே வரும் அப்படின்னா இது ரெண்டும் வந்து வினைமுற்றை ஏற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, சென்றார் அப்படிங்கிற வினைமுற்றை ஏற்று ரெண்டும் வருது. ஆசிரியர் எங்கு சென்றார், ஆசிரியர் எங்கே சென்றார். அப்போ வந்து ரெண்டும் வந்து வினைமுற்றை ஏற்று வரும். அதாவது எங்குங்கிறது பொதுவாக இடத்தை குறிக்கும். அடுத்தது வினைமுற்று இல்லாமல் வரும். எது மட்டும்தான் வரும் அப்படின்னா எங்கேங்கிறது மட்டும்தான் வினைமுற்று இல்லாமல் வரும். ஆசிரியர் எங்கே அப்படின்னு வரும். இப்போ வந்து ஆசிரியர் எங்கு அப்படின்னு வராது. அப்போ எங்குங்கிறது வினைமுற்றோடு தான் வரும். எங்கேங்கிறது வினைமுற்றோடும் வரும், வினைமுற்று இல்லாமலும் வரும். ஓகேவா? அடுத்தது எதனால். எதனால்ங்கிறது என்ன அப்படின்னா கருவி பொருளில் தான் வரும். எதனால்ங்கிற கேள்வி அமைப்பு வந்து கருவி பொருளில் வரும். அந்த கருவி பொருளில் வரும்போது அந்த கேள்வியை எதனாலுங்கிற கேள்வியை வேறு மாதிரியும் நம்ம வந்து வேற இலக்கண முறையிலையும் மாற்றி எழுதலாம்னு சொல்கிறாங்க. பாருங்க, மரம் எதனால் வெட்டப்பட்டது? இங்கே வந்து கோடரி அப்படிங்கிறது வந்து கருவி பொருள். அப்போ வந்து கோடரியால் வெட்டப்பட்டது. அந்த மாதிரி வந்து கருவி பொருளில் தான் வரும் அப்படிங்கிறாங்க எதனால் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம மாற்றியும் எழுதலாம். எப்படின்னா எது மரத்தை வெட்டியது, மரம் எதனால் வெட்டப்பட்டதுங்கிறத எது மரத்தை வெட்டியது. அப்போ இந்த இடத்துல வந்து எதனால்னு வருது, வெட்டப்பட்டது. அதாவது செயற்பாட்டு வினைக்கு வரும்போது எதனால்னு வருது. இங்கே பாருங்க, இந்த இதை வந்து வெட்டியதுங்கிற எதுன்னு மாறுது. ஸோ வந்து அந்த மாதிரி கருவி பொருளில் வரக்கூடியது மாற்றியும் அமைக்கலாம். எதனால்ங்கிறது கருவி பொருளில் தான் வரும்.
அடுத்தது பாருங்க, எத்தனை. எத்தனைங்கிறது என்னன்னா பெயருக்கு அடையாக வருதல். பெயர்னா பெயர் சொல், மாடுகள்ங்கிறது பெயர் சொல், அந்த பெயர் சொல்லுக்கு அடையாக வரும். அதாவது பெயர் சொல்லுக்கு முன்னாடி வர்றதான் வந்து பெயருக்கு அடையாக வருதல். அப்போ எத்தனை மாடுகள் வந்தன அப்படின்னு வந்திருக்கா. இந்த எத்தனைங்கிறது பெயருக்கு பின்னாடியும் வரும், அதே சமயம் வேற்றுமை உருபை ஏற்றும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மாடுகள் எத்தனை வந்தன, நம்ம வந்து பெயரடையாகவும் வரும், எத்தனை மாடுகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி பெயருக்கு பின்னாடியும் வரும், மாடுகள் எத்தனை வந்தன. அடுத்தது வேற்றுமை உருபை ஏற்றும் வரும்னு சொல்றாங்க. நீ மாடுகள் எத்தனைக்கு மருந்து கொடுத்தாய், அப்போ இக் கூ வருதா, நான்காம் வேற்றுமை உருபை ஏற்று வருதா, அப்போ நீ மாடுகள் எத்தனைக்கு மருந்து கொடுத்தாய். அந்த மாதிரி எத்தனைங்கிறது வேற்றுமை உருபை ஏற்றும் வரும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பெயர் இல்லாமல் தனித்து வருதலும் வேற்றுமை ஏற்று வருதும். இப்போ நம்ம இதில் வந்து பெயரடையாகவும் வரும், பெயருக்கு பின்னாடியும் வரும், வேற்றுமை உருபை ஏற்றும் வரும்னு பார்த்தோம். பெயர் இல்லாமலும் வரும் எத்தனைங்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை வந்துள்ளன, எத்தனையை வாங்கலாம். அப்போ ஐ வந்து வேற்றுமை உருபை ஏற்று வருதா, இரண்டாம் வேற்றுமை உருபை. அடுத்தது எத்தனையிலிருந்து அப்படிங்கையில் ஐந்தாம் வேற்றுமை உருபை வந்து பெற்று வருதா, அப்போ எத்தனையிலிருந்து ஐந்தை கழித்தால் பத்து வரும். அந்த மாதிரி வந்து வேற்றுமை உருபை ஏற்றும் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படிங்கிறது வினா பெயராக வரும். அதாவது இந்த சொல்லுக்கு பொருள் என்ன, வினா பெயர் கடைசியில் வருது. அடுத்தது புறநிலையில பெயரடையாகவும் வரும். இப்போ பாருங்க, இந்த பொருள்ங்கிற பெயர் சொல்லுக்கு முன்னாடி வருதா, அப்போ இந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பெயரடையாகவும் வரும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஒரே வினா பொருள் தரும் தனிநிலை வாக்கியத்திலும் கலவை வாக்கியத்திலும், அதாவது வினா என்னமோ ஒரே வினா தான், அந்த ஒரே மீனிங்கில் உள்ள வினா, அந்த ஒரே மீனிங்கில் உள்ள வினா வந்து அது தனியாகவும் வரும், இடையில கலவையாகவும் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியர் கூறியது என்ன, ரெண்டு பேருமே ஆசிரியர் என்ன கூறினார், ரெண்டு வினாவுமே ஒரே பொருள் தான். அது தனிநிலை, அதாவது வினா வந்து எண்டுலையும் வருது, இந்த இடத்துல கலவை வாக்கியம் நடுவுலையும் வருது, ஆசிரியர் என்ன கூறினார் இப்படியும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னங்கிறது எந்தெந்த இடத்துல எல்லாம் வரும், எத்தனை எந்தெந்த இடத்துல எல்லாம் வரும்னு பார்த்துட்டோம். அடுத்தது ஏன். ஏன்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காரணத்தை அறிவதற்கு தான் ஏன்கிறது. கவி ஏன் நேற்று பள்ளிக்கு வரவில்லை, நேற்றைக்கு பள்ளிக்கு வராததுக்கான காரணம் என்ன, அந்த மாதிரி வந்து காரணத்தை தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படக்கூடிய கேள்வி வந்து ஏன். அடுத்து எவ்வாறு அப்படிங்கிறது வந்து விதத்தை அறிவதற்கு, அதாவது செயல்படும் விதம், அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. நீ பிறந்த நாள் விழாவை எவ்வாறு கொண்டாடினாய், இந்த எவ்வாறுங்கிறதும் எப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட வந்து ஒரே மீனிங்கில் வரும். நீ பிறந்த நாள் விழாவை எப்படி கொண்டாடினாய், நீ பிறந்த நாள் விழாவை எவ்வாறு கொண்டாடினாய். அதே மாதிரி தான் இப்போ இந்த எதற்கும் ஏங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மீனிங்கில் அமையும் பாருங்க. காரணத்தை அறிவதற்கு, நாம் எதற்கு ஆரோக்கிய உணவுகளை உண்ண வேண்டும், நாம் ஏன் ஆரோக்கிய உணவுகளை உண்ண வேண்டும், அந்த மாதிரி வந்து ஒரு மீனிங்கில் வரும். அப்போ எவ்வாறு, எப்படி, ஏன், எதற்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, எங்கு. எங்குங்கிறது இடத்தை குறிக்குது. மகாத்மா காந்தி எங்கு பிறந்தார், அப்போ அது இடத்தை குறிக்குது. அடுத்து பாருங்க, யாது அல்லது யாவை. யாது யாவைங்கிறது அக்ரிணைக்கு உரியன. அதாவது யாதுங்கிறது அக்ரிணை ஒருமை பெயர், யாவைங்கிறது அக்ரிணை பன்மை பெயர். அப்போ அது யாது. அப்போ ஒருமையில் வரும்போது கொஸ்டின் வந்து ஒருமையில் முடியும், யாது. அவைங்கிறது பன்மை. அப்போ பன்மைக்கான கொஸ்டின் வார்த்தை வந்து யாவை. அப்போ அக்ரிணைக்குள்ளது தான் வந்து யாது யாவை. அடுத்து எவ்வளவு பாருங்க, எவ்வளவுங்கிறதும் எண்ணிக்கை தான், எத்தனைங்கிறதும் எண்ணிக்கை தான். ஆனால் வந்து அந்த கொஸ்டின் கேட்குற இடம் வந்து மாறுபடும். பாருங்க, நீ எவ்வளவு நேரம் விளையாடுவாய் அப்படின்னு தான் கேட்கணும். நீ எத்தனை நேரம் விளையாடுவாய்ன்னு நம்ம கேட்க முடியாது. ஸோ இந்த இடத்து ஆனால் ரெண்டுமே எண்ணிக்கை குறிக்கிறது தான். ஆனால் வந்து கேட்க வேண்டிய இடத்தை பொறுத்து மாறும். இப்போ நீ எவ்வளவு நேரம் விளையாடுவாய், எத்தனை மணி நேரம் விளையாடு, இல்லைன்னா வந்து எத்தனை நேரம் விளையாடுவாய்ங்கிற எத்தனை மணி நேரம் விளையாடுவாய் அப்படி கேட்கலாம். அப்போ இந்த இங்கே எத்தனைங்கிற உனக்கு எத்தனை மிட்டாய் வேண்டும். ஓகேவா? பாருங்க, யார் ஒரு செயலை செய்தது யார் என தெரிந்து கொள்வதற்கு. உன்னை இங்கு அழைத்தவர் யார். ஓகேவா? அதுக்கு தான் வந்து யார். அடுத்தது எது அப்படிங்கிறது மிருகங்களை அல்லது பொருளை குறிக்கும். அப்போ இவற்றுள் எது உன் நாய், இவற்றுள் எது உன் பேனா, அந்த மாதிரி வந்து ஒரு பொருளையோ ஒரு மிருகத்தையோ குறிக்கிறது வந்து எது. அடுத்து எங்குங்கிறது இடத்தை குறிக்கும் பார்த்தோம். எப்படி எவ்வாறு பார்த்தோம். உன் மாமா எப்படி இங்கு வந்தார், நீ பிறந்த நாள் விழாவை எப்படி கொண்டாடினாய் அப்படிங்கிறது எப்படி எவ்வாறு ரெண்டும் வந்து ஒரு மாதிரி மீனிங்கில் வரும். அடுத்து வந்து எப்பொழுது, ஒரு செயல் நடைபெற்ற காலத்தை அறிந்து கொள்ள. இப்போ உன் மாமா எப்பொழுது இங்கு வந்தார், உன் பிறந்த நாள் தினம் எப்பொழுது, இல்லைன்னா வந்து இந்த அதே மாதிரி இந்த எப்பொழுது எந்த ஆண்டு, இது ரெண்டும் வந்து ஒரு மீனிங்கில் வரும். அடுத்து பாருங்க, எதை, இந்த எதைக்கும் எவற்றைக்கும் வந்து பொருள் பிரித்து பார்த்துக்கணும். எதைங்கிறது ஒருமைக்கு வரும், எவற்றைங்கிறது பன்மைக்கு. இப்போ வந்து பாருங்க, ஆசிரியர் எதை போதித்தார், ஆசிரியர் அறிவியல் பாடத்தை போதித்தார், அப்போ ஒருமையில் வருது. இங்கே பாருங்க, எவற்றை, அத்தை எவற்றை வாங்கினார், அத்தை மாம்பழங்களை வாங்கினார். அப்போ வந்து பன்மைக்கு வந்து எவற்றை, எதைங்கிறது ஒருமைக்கு, எவற்றை பண். இப்போ மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்கள் பாடுவதில் வல்லவர். அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து மீனாட்சி சுந்தரனார் எதை பாடுவதில் வல்லவர்னு கேட்கக்கூடாது. தலபுராணங்கள்னா தலபுராண பாடல்கள் நிறைய பாடியிருக்கிறார். அப்போ எவற்றை பாடுவதில் வல்லவர். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நம்ம புரிஞ்சு படிச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து வினாக்களை வந்து அகவினா புறவினான்னு பிரிக்கலாம் இரண்டு வகையாக. அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அகவினாங்கிறது ஒரு சொல்லின் அகத்தே நின்று வினா பொருளை உணர்த்தும். அதாவது இந்த சொற்களை வந்து பிரித்தால் பொருள் தராது. இப்போ யா அப்படின்னா யார், யாது, யாவை, ஏ எது, எங்கே, எப்படி, எவ்வாறு, என்ன, ஏது, ஏ ஏன், ஏது. அப்போ இந்த மூன்று எழுத்துக்களும் யா ஏ ஏ இது வந்து அகவினா. இப்போ வந்து இந்த யாருங்கிறத யா த தனியாக இரு தனியாக பிரிச்சனா ஏதாவது பொருள் தருமா? அதே மாதிரி இப்போ எதுங்கிறத ஏ தனியாக தூ தனியாக பிரித்தா பொருள் தருமா? தராது.
இது வந்து விடையை வந்து எண்டில் வரும், இல்லைன்னா நடுவில் கலவையாகவும் வரும். ஓகேவா? அடுத்து புறவினா அப்படிங்கிறது ஒரு சொல்லின் புறத்தே வினா பொருளே உணர்த்தும். அதாவது வந்து இது வந்து கடைசியில் தான் வரும். இப்போ பாருங்க, இவனா. இப்போ இந்த இவனாங்கிறத பிரிச்சிங்கன்னா இவன் ப்ளஸ் ஆ ஆ. அடுத்தது அவனே, அவன் ப்ளஸ் ஏ ஏ. யாரோ, யார் ப்ளஸ் ஓ யா. அப்போ ஆ ஏ யா இது வந்து என்னன்னு சொல்கிறாங்க, புறவினா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இறுதியில் வந்து பிரித்தால் பொருள் தரும், இறுதியில் இந்த மாதிரி சேர்ந்து வரும், அதனால இது புறவினா. அடுத்து அதை தான் வந்து சுருக்கமாக சொல்லின் முதலில் ஏ யா, சொல்லின் இறுதியில் ஆ ஓ அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொல்லின் முதலிலும் இறுதியிலும் ஒரு எழுத்து வரும் ஏ. இது வந்து தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு ஒன் வேர்டு மாதிரி கூட கேட்கலாம். முதலிலும் இறுதியிலும் வருவது ஏ, ஏன்னா ஏன், அப்போ ஏங்கிறது முதலில் வருதா. அடுத்தது நீதானே, இந்த இடத்துல ஏங்கிறது இறுதியில் வருது. அப்போ ஏங்கிறது முதலிலும் இறுதியிலும் வரும். அதே சமயம் இந்த யா ஏ ஏ அப்படிங்கிறது முதல்ல மட்டும்தான் வரும். ஆ ஏ யா இது வந்து இறுதியில் மட்டும்தான் வரும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு மூணு கொஸ்டினை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிரும். இப்போ விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை என்ன கொடுத்துருக்காங்க? யானைகள் மனிதர்களை தாக்குவது இல்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றன. இப்போ இதுக்கு வான வினாவை வந்து நேரடியாக போய் ஆப்ஷனில் தேடக்கூடாது. என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக எடுத்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ண கற்றுக்கணும். கற்றுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், யானைகள் மனிதர்களை எப்படி தாக்குகின்றன. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, மனிதர்களை தாக்குவதில்லை, அது குறுக்கிடும் போது மட்டும்தான் மனிதர்களை தாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யானைகள் மனிதர்களை எப்படி தாக்குது, எப்படிங்கிறது நம்ம என்னன்னு பார்த்தோம். இப்போ பார்க்கும்போது செயல்படும் விதம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ யானை செயல்படும் விதம். இப்போ இந்த இடத்துல யானை செயல்படும் விதம் கொடுத்துருக்கா. இப்போ யானை செயல்படும் விதம்னா இந்த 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 கேள்விக்கு விடை எப்படி அமைந்திருக்கணும் அப்படின்னா, யானைகள் மரத்தை கொண்டு மனிதர்களை தாக்குகின்றன. யானைகள் மரத்தை கொண்டு மனிதர்களை தாக்குகின்றன. அப்போ வந்து மரத்தால் எப்படி தாக்குது, மரத்தால் தாக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருந்துச்சுன்னா இந்த கொஸ்டின் வரும். அப்போ வந்து செயல்படும் விதத்தை பற்றி குறிப்பது எப்படி, இது வராது. அப்போ வந்து என்ன பண்ணிடலாம், இதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, யானைகள் மனிதர்களை எவ்வாறு தாக்குகின்றன. நான் எப்படி எவ்வாறு ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு மீனிங்கில் வரும்னு சொன்னேன். அப்போ யானைகள் மனிதர்களை எவ்வாறு தாக்குகின்றன, மரத்தை கொண்டு தாக்குகின்றன அப்படிங்கிறது அதில் வரும். அதனால நீங்கள் இதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, யானைகள் மனிதர்களை யாரால் தாக்குகின்றன? யாரால வந்து மனிதர்களை வந்து தாக்குது? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதுக்கு விடையா இப்படி அமைந்திருந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. யானை பாகன் மீது உள்ள கோபத்தால் யானைகள் வந்து மற்ற மனிதர்களை தாக்குகின்றன அப்படின்னு அப்படிங்கிறது விடையா அமைந்திருந்தால் இந்த கேள்வி சரியானதாக அமையும். யானை பாகன் மீது, அப்போ யாரால், யானை பாகனால் அவன் மீது உள்ள கோபத்தால் மற்ற மனிதர்களை தாக்குகிறது அப்படிங்கும்போது இந்த கேள்விக்கு இந்த விடை இருந்திருந்தால் இந்த கேள்வி அமையும். அப்போ இதையும் வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது மீதம் இருக்கிறது, யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன, என்ன காரணத்தினால தாக்குது அப்படிங்கிறதான். இப்போ ஏங்கிறது நான் என்ன சொன்னேன், காரணம். இப்போ என்ன காரணம், என்ன காரணத்தினால அது வந்து சாதாரணமாக போகிற மனிதர்களை வந்து தாக்குறது கிடையாது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். அப்போ அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றது. அப்போ ஏன் என்ன காரணத்தினால தாக்குங்குது, யானைகள் ஏன் மனிதர்களை தாக்குகின்றன, என்ன காரணத்தினால் தாக்குது அப்படின்னா வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தாக்குகிறது. இதுதான் வந்து காரணம் மனிதர்களை தாக்குவதற்கான. இது படிக்கும்போதே நம்ம தெரியும், யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றன. அப்போ ஏன் மனிதர்களை தாக்குகின்றது, மனிதர்களை தாக்குவதில்லை, அப்புறம் ஏன் தாக்குது அப்படின்னு நம்மளே அங்கே கொஸ்டின் எழுப்புற மாதிரி வரும். ஓகேவா? அது மாதிரி ரிஜெக்ட் பண்ணி கண்டுபிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாருங்க, திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, திருக்குறள் சிறந்த நூலா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கான பதில் நூலா நூலாகுமா அப்படின்னு கேட்கும் கேட்கும்போது அந்த கேள்விக்கான பதில் வந்து ஆம் அப்படிங்கிறது மாதிரி அமையிற மாதிரி இருக்கும். திருக்குறள் சிறந்த நூலா அப்படிங்கும்போது ஆம், திருக்குறள் சிறந்த நூல் அப்படிங்கிற மாதிரி தான் விடை அமையிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இதை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்களேன், திருக்குறள் உலகின் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? என்னென்ன மொழின்னு கேட் இது வந்து பல்வேறு மொழிகளிலும் காமனாக கொடுத்துட்டாங்க. அவங்க எந்தெந்த மொழிகளில் அப்படிங்கும்போது அதனுடைய விடை எப்படியாக இருக்கும் அப்படின்னா திருக்குறள் ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து திருக்குறள் உலகின் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்க, அதாவது பர்டிகுலர் லாங்குவேஜஸை வந்து அங்கே சொல்லியிருந்தா மட்டும் நீங்கள் வந்து அதை சொல்லலாம். அடுத்து அதனால இதையும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகுமா அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல ஒரு விவாத பொருளில் கேட்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த அப்போ இதுவும் வராது.
அப்போது உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எது? திருக்குறள். அப்போ இப்படி தான் நான் தான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேக்சிமம் வினா எப்படி அமையும்னா விடையில் உள்ளது போல் அமைக்கிறது மாதிரி பாருங்க. அப்போ விடையில் உள்ளது போல் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எது? திருக்குறள். எதுன்னு சொன்னோம் இல்லையா, அக்ரிணை பொருளில் வரும். ஒரு பொருளை குறிக்கும் போதோ அல்லது ஒரு விலங்கினத்தை குறிக்கும் போதோ எதுன்னு வரும்னு பார்த்தோமா? ஓகே, அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினா. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இப்போ பாருங்க, பானை எப்படி நமக்கு பயன்படுகிறது? பானை வந்து எப்படி எவ்வாறு அப்படிங்கிறது செயல்படும் விதத்தை சொல்லியிருக்கோம். அதுக்கான விடை எப்படியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாவே வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டு விடையை வந்து நீங்களாவே ஃபார்ம் பண்ணும்போது ரிஜெக்ட் பண்ணி இதை கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, பானை உணவை சமைப்பதற்கு பயன்படுகிறது. செயல்படும் விதம் என்ன? உணவை சமைப்பதற்கு பயன்படுகிறது. எப்படின்னு கேட்டால் நமக்கு அப்படிதான் ஆன்சராக அமையும். அடுத்தது, பானை எதனால் நமக்கு பயன்படுகிறது? எதனால் நமக்கு பயன்படுகிறது? பானை வெப்பத்தை குறைத்து குளிர்விக்க பயன்படுகிறது. ஏன், என்ன காரணம் நீங்கள் வந்து பானையில் சமைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அது வந்து வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சிக்காக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் எதனால், என்ன காரணத்தினால் அப்படின்னு. அப்போ இது ரெண்டையுமே ரிஜெக்ட் பண்ணலாம். அடுத்தது, பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது? அப்போ இடத்தை குறிக்கணும் அந்த இடத்துல. அப்போ பானை பள்ளிக்கூடங்களில் தண்ணீர் ஊற்றி வைக்க பயன்படுகிறது. ஓகேவா? அப்போ இதுவும் கிடையாது. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? பானையின் எந்த பகுதி நமக்கு பயன்படுகிறது? அப்போ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதுதான் விடையாக அமையும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் வந்து விடைக்கேற்ற வினாவை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இதை வந்து எப்படி நீங்கள் மேத்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இலக்கணங்களும் வந்து கான்செப்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஆனால் அதிகப்படியாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸை எடுத்து வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸை அதிகப்படியாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து கேதர் பண்ண முடியும். அது எதுவாக இருந்தால் இந்த டாபிக்னு இல்லை, இது நிறுத்தற்குறி, சந்திப்பிழை, வல்லின மிகு மிக இடம், அது ஒருமை பன்மை பிழை எல்லாமே வந்து நீங்கள் கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டாலுமே இந்த மாதிரி கொஸ்டின்ஸை எடுத்து வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு தமிழ் இலக்கண அறிவை பெற முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.